இது IN4NET-இன் சமூக பார்வை.
கேரளாவில பெய்து வரக்கூடிய வரலாறு காணாத கனமழையால லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்திருக்கிறாங்க. மேலும் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகள்ல சிக்கி தற்போது வரைக்கும் சுமார் 324 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட கேரள மக்களுக்கு 306 டன் அரிசி, 230 டன் பால் பவுடர் ஆகியவற்றை அனுப்பியிருக்கிறதாகவும் 2.11 கோடி மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் மருந்துகள் இவை எல்லாத்தையும் அனுப்பியிருக்கிறதாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 226 மருத்துவ முகாம்களை அமைச்சு உதவி செஞ்சிட்டு இருக்கிறதாகவும் சென்னை வருவாய் நிர்வாக ஆணையர் சத்யகோபால் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, கேரளாவிற்கு தமிழகத்துல இருந்துதான் அதிகபட்சமா நிவாரணம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறதையும் 241 லாரிகள் மூலமா 17.51 கோடி மதிப்புள்ள நிவாரண பொருட்கள் அனுப்பப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இப்படி கேரளாவிற்கு அதிகபட்சமா நாம உதவி செய்யறதை நினைச்சு நிஜமாவே நாம பெருமைப்படணும். அது மட்டும் இல்ல, உதவிகள் இன்னமுமே அதிகம் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படிங்கறது தமிழர்கள் நாம உணர்ந்து கொள்ளவும் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதிகளுக்கு பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.